ஒரு நெருப்பு இருக்கணும் உள்ளுக்கு. நான் ஒரு ஹிப்ஹாப் டான்சர். ஈழ மாவீரர்கள் எல்லாருமே நினைச்சு தான் நான் ஆடுவேன். நாங்கள் தமிழீழ மக்கள் முன்னுக்கு வரணும், முன்னுக்கு நிற்கணும். ஆறு தரம் ஜுட்லாண்ட் சாம்பியன்ஷிப் என்று வென்றிருக்கிறேன். மெடிசின் படிக்க போகிறேன். தமிழாக்கள் ஈழமில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்க, எவ்வளோ ஆசைகள் இருந்திருக்கும் அவங்களுக்கும். நாங்கள் வேர்ல்ட் ஃபேமஸாக வரணும். வணக்கம், எனது பேர் திசா திருச்செல்வம். எனக்கு 19 வயசு. இங்கே டென்மார்க்கில் இருக்கிறேன். 3 வருஷம் ஹை ஸ்கூல் முடிச்சு நான் ஒரு hip hop dancer, competition hip hop dancer. நான் பல போட்டிக்கு போய் வென்றிருக்கிறேன். இந்த அக்டோபருக்கு நான் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஹிப்ஹாப்பில் போயிருக்கிறேன்.
இந்த ஆண்டு நீங்க முதல் தடவையாக வேர்ல்ட் சாம்பியனுக்கு பங்கு பெற போறீங்க.
ஓ, இது முதல் தரம். ஓ.
அதுல வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி. நான் Denmark சாம்பியன்ஷிப் இந்த நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் ரெண்டு தரம் வென்றிருக்கிறேன். ஜுட்லாண்ட் என்று Denmark ஒரு இடம், அதுலேயும் ஆறு தரம் ஜுட்லாண்ட் சாம்பியன்ஷிப் என்று வென்றிருக்கிறேன். பல போட்டிக்கு போய் ஒரு ஈழ தமிழ் பெண் என்று அங்கே போய் ஆடுறது எனக்கு மிக சந்தோஷமா இருக்கு. எங்கிற ஈழ மாவீரர்கள் எல்லாருமே நினைச்சு தான் நான் ஆடுவேன். அவங்களுக்காண்டி ஆடணும். நிறைய பிள்ளைகள் அங்கே ஊரில் இந்த ஆசைகள் இருந்திருக்கும், நானும் நடனம் ஆடணும், பாடணும். ஸோ அது எனக்கு பெரிய நன்றி கடன். எனக்கு கடவுள் இது தந்திருக்கிறார். நான் இங்கே பிறந்து வளர்ந்த நான். என் அம்மா அப்பா 30 வருஷத்துக்கு முதல் வந்தவங்க. ஸோ அவங்க கஷ்டப்பட்டு எங்களை இங்கே வளர்த்துவாங்க. நான் மெடிசின் படிக்க போகிறேன், இல்லாட்டி சைக்காலஜி. நான் பரதநாட்டியம் தொடங்கினான் சின்ன வயசில். அது கொஞ்சம் ஆடி நான் ஹிப்ஹாப் எனக்கு இன்ட்ரெஸ்டாக வந்தது. ஸோ இப்போ ஹிப்ஹாப் 8 வருஷமாக ஆடுறேன். எனக்கு 11 வயசில் தொடங்கினான்.
அது எங்கட ஈழத்தமிழ் பிள்ளைகளுக்கு, எங்கட அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்கிற ட்ரீம்ஸை ஃபாலோ பண்ணணும். நார்மலாக எங்களுக்கு எல்லாரும் இது செய்யலாது, இது செய்யலாது. இப்போ நீங்கள் உங்களோட பேரண்ட்ஸ், உங்களோட அம்மா அப்பா புலம்பெயர் இங்கே வந்து கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி நிறைய கஷ்டப்பட்டு இங்கே உங்களை வாழ வைக்கிறாங்க. எங்கிற மாவீரர்கள், எங்கிற ஈழ சகோதரங்கள் என்று சொல்லலாம். அவங்கள நினைச்சு நீங்கள் உங்களோட ட்ரீம்ஸை ஃபாலோ பெரிய நிலையில் வரணும். அது எனக்கு அம்மா சொல்லியிருக்கிறா, ட்ரீம் பிக், ட்ரீம் பிக். அது பெரிய கனவோடு இருக்கணும். பெரிய நாங்கள் முன்னுக்கு வரணும். தமிழாக்கள் இன்னும் வரலாம் முன்னுக்கு. எங்கள் ஹிப்ஹாப்பில் நாங்கள் ரெண்டு பேர் தான். நிறைய பேர் ஆடுறாங்க, ஆனால் அந்த தமிழ் இதில் ஆடுறாங்க பரதநாட்டியம். அதுவும் நான் செய்கிறேன், அது செய்யணும். ஆனால் அந்த டென்னிஸ்காரங்க இந்த ஹிப்ஹாப் இல்லை அவங்க பாட்டுகளும் முன்னுக்கு வரணும். நாங்கள் வேர்ல்ட் ஃபேமஸாக வரணும். நாங்கள் முன்னுக்கு நிற்கணும். இன்னும் நிறைய பேர் வரணும் இந்த ஹிப்ஹாப்புக்குள்ள. நாங்கள் நிறைய பேருக்கு ஆசை, நிறைய பேர் எனக்கு சொல்லுவாங்க, ஓ திசா நானும் ஆட போகிறேன், நான் அம்மா அப்பா விரும்பல, எல்லாம் காசு தானே. உண்மையாகவே என் அம்மா அப்பா போற்றணும். எல்லா தமிழீழம்ல வந்த பேரண்ட்ஸை போற்றணும். இங்கே வந்து ஒரு காசும் இல்லை. ஆனால் இப்போ எங்களுக்கு வீடு தந்து எங்களுக்கு சாப்பாடு தருவாங்க, எல்லாம் செய்வாங்க. எனக்கு டான்ஸும் நாங்கள் சொன்னாங்க சரியான எக்ஸ்பென்சிவ் என்று. அதால் எனக்கு எல்லா இந்த சிட்டிஸுக்கு கூட்டிட்டு வந்து போய் போட்டிக்கு போட்டி ஒரு நாள் இங்கே இருக்கும், மற்ற நாள் மற்ற இடத்துல இருக்கும். அப்படி என்னை கூட்டிட்டு போய், ஓகே நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை செய்யுங்கோ, காட்டுங்கோ, கடவுளை மண்டாருங்கோ. அவங்க எனக்கு சரியான ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க பேரண்ட்ஸ். உண்மையாகவே நாங்கள் எல்லாரும் போற்றணும். பெரிய கனவோடு இருங்கோ, அதுதான் அம்மா சொல்லியிருக்கிறா எனக்கு. நாங்கள் தமிழீழ மக்கள் முன்னுக்கு வரணும், முன்னுக்கு நிற்கணும், படிப்பில் நிற்கணும். படிப்பு எல்லாரும் சொல்லுவாங்க படிப்பு முக்கியம், படிப்பு முக்கியம் என்று. ஆனால் படிப்பு முக்கியம், அதுக்கு நீங்கள் யோசிக்காதீங்க நான் டாக்டராக வரணும் அதுதான் என்று. இல்லை, நீங்கள் எல்லா படிப்புலேயும் முன்னுக்கு வரலாம். உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பார்த்து முன்னுக்கு வாங்கோ. டான்ஸிலேயும் பெரிய கனவு, டான்ஸ் விருப்பம் இருந்தால் டான்ஸ் ட்ரை பண்ண போறீங்களா ட்ரை பண்ணுங்க, நீங்கள் முன்னுக்கு வரலாம். பெரிய கனவோட நாங்கள் வாழணும். நாங்கள் ஒரு நெருப்பு இருக்கணும் உள்ளுக்கு, நாங்கள் முன்னுக்கு வரணும். நாங்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு தமிழாக்கள் ஈழமில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்க, எவ்வளோ ஆசைகள் இருந்திருக்கும் அவங்களுக்கும். இப்போ நாங்கள் இங்கே ஒரு நல்ல வாழ்வு, நல்ல வாழ்க்கை இருக்குது. அதுக்காக நாங்கள் முன்னுக்கு வந்து அவங்களுக்காண்டி நாங்கள் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும்.